அனைத்து ஹிந்து சொந்தங்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஜாலியா, ஹாப்பியா, சந்தோஷமா இருங்க. ரைட், இந்த திராவிட இயக்கங்கள், திராவிட அரசியல் கட்சிகள் இவங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஹிந்து விரோதிகள்னு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நேரடியாக ஹிந்துன்னு சொல்லி அவங்களுடைய வன்மத்தை கொட்டாம சனாதன தர்மம்னு சொல்லுவாங்க, ஹிந்துத்துவான்னு சொல்லி ஊழ உதார விட்டுட்டு திரிவானுங்க. நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்களை மூக்க நுழைச்சி இதெல்லாம் தப்பு, அதெல்லாம் தப்பு, நீங்க இப்படி எல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்ற மாதிரி நமக்கே இவனுங்க பாடம் எடுப்பானுங்க. ஏண்டா உனக்குதான் கடவுள் நம்பிக்கை கிடையாது, அப்புறம் என்ன எழவுக்குடா எங்களுடைய பண்டிகைகள்ல எங்களுடைய நம்பிக்கைகள்ல மூக்க நுழைச்சி எங்களை பார்த்து கேள்வி கேட்கிற அப்படின்ற மாதிரி நாம திருப்பி கேள்வி கேட்டா, because நாங்களாம் ஹிந்துவா இருந்துகிட்டு இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை தான் எங்களால கேள்வி கேட்க முடியும், கிறிஸ்துவத்தையோ இஸ்லாத்தையோ எங்களெல்லாம் கேள்வி கேட்க முடியாதுன்னு சொல்லுவானுங்க. இவனுங்களுடைய வரலாறு அப்போதுல இருந்து இப்ப வரைக்கும் நீங்க நல்லா கூர்ந்து கவனிச்சு பாருங்களேன். ஹிந்து ஐடென்டிட்டியை அழிக்கணும் அப்படின்றதுக்காக முரட்டத்தனமான பல சம்பவங்கள் செஞ்சிருக்கானுங்க. பட் எதுவுமே இவனுங்களுக்கு கை கொடுத்ததே கிடையாது, எல்லாமே காலதான் மாறி விட்டுருக்கு. பொங்கல் மாதிரியான பண்டிகைகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஹிந்து பண்டிகைகள் தான், இந்து பண்டிகை தான். ஆனா இவனுங்க இதை எப்படியாச்சும் நான் மாத்தியே தீருவேன், பொங்கல் மாதிரியான ஹிந்து பண்டிகைகளை செக்குலர் பண்டிகையா மாத்துவேன் அப்படின்ற மாதிரி வருஷம் வருஷம் சமத்துவ பொங்கல் சமத்துவ பொங்கல்னு சொல்லி நாடகம் போடுவானுங்க. சமத்துவ பொங்கல் கொண்டாடுற எவனாச்சும் என்னைக்காச்சும் சமத்துவ கிறிஸ்துமஸ், சமத்துவ ரம்ஜான், சமத்துவ மிலாடி நபி அப்படின்ற மாதிரியான பண்டிகைகளை கொண்டாடுவானுங்களா? கொண்டாடுறதுக்கு அவனுங்களுக்கு தைரியம் இருக்கா? வக்கு இருக்கா? துப்பு இருக்கா? இல்ல, இல்லவே இல்ல. நம்மளதான் நோண்டிட்டு இருப்பானுங்களே தவிர அந்த பக்கம் போகவே மாட்டானுங்க. தமிழக பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த பொங்கல் பண்டிகையை சமத்துவ பொங்கல்னு கொண்டாடுறாங்க இல்லையா, அதை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. பொங்கல் அப்படின்றது ஹிந்து பண்டிகை தான், அது சமத்துவ பொங்கல்னு கொண்டாடுறது தப்பு, கேவலமானது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. வானதி ஸ்ரீனிவாசன் அப்படி பேசினதுக்கு திமுகவின் ராஜ்யசபா எம்பி சல்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டிருக்காங்க. வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை பிடிச்சி கடிச்சு வச்சிருக்காங்க. சமத்துவ பொங்கலை வானதி ஸ்ரீனிவாசன் கொச்சைப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரிலாம் இவங்க கதறி இருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். இந்து மத பண்டிகையாமே, இஸ்லாமியர்கள் பொங்கல் வைக்க மாட்டோமாம், திமுக வீணாக சமத்துவ பொங்கல் என பண்ணிக்கிறதாம். மேடம், நாங்கள் தமிழர்கள், எங்கள் வீடுகளில் என் குழந்தை பருவத்திலிருந்தே பொங்கல் கொண்டாடுவோம். என் பெயர் கூட தமிழ் பெயர்தான். உங்களிடம் திமுக போபியா இஸ்லாமோபோபியா கூடி போய்விட்டது, வரலாறு படியுங்கள் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காங்க, முடிஞ்சா அதை கொஞ்சம் படிச்சு பாருங்க, ரொம்ப ஆபாசமா இருக்கும். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அட்வொகேட் அபுபக்கர் நினைக்கிற அவருடைய பெயரு, அவர்தான் இந்த எம்பி சல்மா அவர்கள் எழுதின அந்த ஆபாசமான புத்தகத்தை விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோவும் போட்டிருந்தாரு. முடிஞ்சா அந்த வீடியோ பாருங்க, நான் என்ன சொல்றேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். சரி, சல்மா மேடம் இந்த அளவு பேசுறாங்களே, என்னைக்காச்சும் இவங்க சூரிய பகவானை வழிபட்டு சூரிய பகவானுக்கு படையெல்லாம் போட்டு வேண்டுனதை நீங்க பாத்திருக்கீங்களா? அப்படி அவங்க புகைப்படம் ஏதாச்சும் போட்டிருக்காங்களா?
இல்ல, போட்டதே கிடையாது. என்னதான் இந்த திக திமுக கோஷ்டிகள் சமத்துவ பொங்கல்னு உருட்டுக்களை உருட்டிக்கிட்டே இருந்தாலும் இந்த முஸ்லிம்கள், முக்கியமா முஸ்லிம் மதகுருமார்கள், அவங்க யாருமே இவங்க பேசக்கூடிய இந்த உளறல்களை எடுத்துக்கிறதே கிடையாது, காதுல வாங்குறதே கிடையாது. ஒரு முஸ்லிம் மத குரு கிட்ட காலேஜ்ல படிக்கக்கூடிய முஸ்லிம்கள், முஸ்லிம் மாணவர்கள் இத மாதிரி எங்க காலேஜ்ல பொங்கல் நிகழ்ச்சியை நடத்துறாங்க, அந்த பொங்கல் நிகழ்ச்சிக்கு நாங்க போகலாமா போகக்கூடாதா, அது சரியா தப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த முஸ்லிம் மதகுரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேள்வி என்னன்னா, காலேஜில் பொங்கல் செலிப்ரேஷனுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, போகக்கூடாது. பொங்கல் செலிப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் இது பிற மத வழிபாட்டு நிகழ்ச்சி அல்லது கொண்டாட்டம். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரண்டே இரண்டு கொண்டாட்டத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. ஒன்று ஈத் அல் அல்ஹா, ஈத் அல் ஃபித்ர், இந்த ரெண்டும் தான். இந்த இரண்டு பெருநாட்களை தவிர வேறு எந்த பெருநாட்களையும் வேறு எந்த கொண்டாட்டங்களிலும் நம்ம ஈடுபட முடியாது. குறிப்பாக பிற மத வழிபாட்டை உள்ளடக்கிய கொண்டாட்டங்களில் நம்ம ஈடுபட முடியாது, அதை கலந்து கொள்ள முடியாது. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யார் பிற கலாச்சாரத்தை பிற இந்த மாதிரியான கொண்டாட்டங்களை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால இதை நம்ம செய்ய முடியாது. பாரக்கல்லாஹு ஃபீக்.
இம்புட்டு தான் மக்களே, இம்புட்டு தான் இவங்களுடைய மத நல்லிணக்கம் அப்படின்றது. மற்ற மத பண்டிகைக்கு போகக்கூடிய, அந்த மற்ற மத பண்டிகை நிகழ்ச்சிக்கு போகக்கூடிய இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களா இருக்க மாட்டாங்க, அவங்க மதத்தை சேர்ந்தவங்களா மாறிடுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த இஸ்லாமிய மத குரு சொல்றாரு. இப்ப திமுகவின் ராஜ்யசபா எம்பி சல்மா மேடம் இதுக்கு பொங்குவாங்களா சொல்லுங்க, பொங்குவாங்களா? வானதி ஸ்ரீனிவாசனை கடிச்சு வச்ச மாதிரி இப்போ இந்த இஸ்லாமிய மதகுருமாரை பிடிச்சு கடிச்சு வைப்பாங்களா? எனக்கு இந்த இடத்துல என்ன புரியலன்னா, இஸ்லாமியர்கள் யாரும் பொங்கல் கொண்டாடவே மாட்டாங்க. எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சுதான் அவங்க பொங்கல் கொண்டாடவே மாட்டாங்க. இத மாதிரி மாற்று மத பண்டிகைகளை கொண்டாடுறதெல்லாம் அவங்களுடைய மத வழக்கப்படி தவறு, அது பாவம். ஓகேவா? நான் அவங்களுடைய மத நம்பிக்கையை மதிக்கிறேன், உண்மையிலே நான் மதிக்கிறேன், உள்ளபடியே மதிக்கிறேன். ஆனா ரேஷன் கடைகள்ல பொங்கல் தொகுப்பு தராங்க இல்லையா, கரும்பு, அரிசி, சர்க்கரை, 3000 ரூபாய் பணம் இதெல்லாமே கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் வாங்குறது மட்டும் சரியா? உங்களுக்கு தான் பொங்கலே கிடையாது, அப்புறம் எதுக்கு நீங்க பொங்கல் தொகுப்பை மட்டும் வாங்குறீங்க? இல்ல இது எங்களுடைய மத வழக்கப்படி தவறானது, நாங்க பொங்கல் நிகழ்ச்சிக்கெல்லாம் போக மாட்டோம், அதே மாதிரி இந்த பொருட்களையும் நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டியது தானே. இதோ இந்த புகைப்படங்களை பாருங்களேன். உங்களுக்கு தான் பொங்கல்லாம் பிடிக்காதே, பொங்கல் பண்டிகை எல்லாம் கொண்டாட மாட்டீங்களே, அந்த பண்டிகையை கொண்டாடுறது பாவமாச்சே. அப்படி இருக்கும்போது எதுக்கு நீங்க இத மாதிரியான போட்டோஸ்களுக்கு போஸ்ட் கொடுக்குறீங்க? ஆளூர் ஷானவாஸ்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் சரியான திமுக ஜால்ரா. ஆனா விசிகால இருந்துகிட்டு எம்எல்ஏவா ஆனவரு. அவருக்கு ஒரு சகோதரர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு மதவெறி பிடித்த இஸ்லாமிய மத பிரச்சாரம் பண்ணக்கூடிய நபரு. அவரு ஹிந்துக்களை குறித்தும் ஹிந்து பண்டிகைகளை குறித்தும் முக்கியமா பொங்கலை குறித்தும் ஹிந்துக்களுடைய நம்பிக்கைகளை குறித்தும் என்னெல்லாம் பேசியிருக்காரு? ஏன் ஆளூர் ஷானவாச என்னெல்லாம் பேசியிருக்காரு? அந்த பக்கம் ஆளூர் ஷானவாசனுடைய சகோதரர் சமத்துவ பொங்கல்லாம் கொண்டாடக்கூடாது, அது ஹராம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்வாரு. பட் இந்த பக்கம் ஆளூர் ஷானவாஸ் இருக்காரு இல்லையா, அவரு சமத்துவ பொங்கலை ப்ரொமோட் பண்ணிட்டு இருப்பாரு. இதெல்லாம் என்ன மாதிரியான மத நல்லிணக்கம்னு தெரியல. உண்மையிலேயே புரியவே இல்லை. செக்குலரிசம் அப்படின்றது ஹிந்துக்களுக்கு மட்டும்தானா? கிறிஸ்துவர்களுக்கோ முஸ்லிம்களுக்கோ எல்லாம் செக்குலரிசம் வராதா? இந்த லட்சணத்துல கொஞ்சம் கூட கூச்சமே படாம, மத சார்பற்றவர்கள் நாங்க எல்லாருமே, நாங்க மட்டும்தான் மத நல்லிணக்கத்தை பேணி பாதுகாக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. உங்களுக்கு எல்லாம் அசிங்கமா இருக்காது? நான் கூசாது? இப்படியா பச்சையா புழுகுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் நான் கூசாது?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். இந்த திமுக கரும்பு விவசாயிகளுக்காக கொடுத்த வாக்குறுதிகளை இப்ப வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை. இந்த கரும்பு விவசாயிகளை நம்ப வச்சு கழுத்தறுத்திருக்காங்க. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க விவசாயிகள் கூட தான் இருக்கோம், நாங்க கரும்பு விவசாயிகள் கூட தான் இருக்கோம், நாங்க அவங்களுக்காக களத்துல போராடுறோம் அப்படின்ற மாதிரி பச்சையா புழுகிட்டு இருக்காங்க. அங்க கரும்பு விவசாயிகள் திமுகவிற்கு எதிராக போராட்டம் பண்றாங்க. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி கோரிக்கைகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க. இந்த திமுக அரசால விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த திமுக என்ன பண்ணுது, அது எதுவுமே சட்டையே பண்ணாம வெறும் விளம்பரம் மட்டும்தான் பண்ணிட்டு தெரியுது. போன வாரம் இந்த திமுக அரசுக்கு எதிராக கரும்பு விவசாயிகள் சேலம், நாமக்கல் இந்த பெல்ட்ல இருக்கக்கூடிய அந்த விவசாயிகள் மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில போராட்டம் பண்ணியிருக்காங்க. விவசாயிகள் போராட்டம் பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் குறித்தான எந்த ஒரு செய்தியும் தமிழக ஊடகங்கள்ல வரவே இல்லை, வெளியே வரவே இல்லை. 2021 தேர்தல் வாக்குறுதியில கரும்பு டன்னுக்கு 4000 ரூபாய் தருவோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க, தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க இந்த திமுக காரங்க வெறும் 3500 ரூபாய் மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. இது மத்திய அரசனுடைய அடிப்படை விலையை விட ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. அடுத்ததாக தருமபுரி மற்றும் சேலம் பெல்ட்டில் இருக்கக்கூடிய கரும்பு விவசாயிகள் பயங்கரமா தகராறு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரேஷன் கடைகள்ல கரும்புலாம் தராங்க இல்லையா, அந்த கரும்பை கொள்முதல் பண்ற விவகாரத்துல திமுக காரங்க தில்லாலங்கடித்தனம் பண்ணியிருக்காங்க. அடிப்படை விலையை விட ரொம்ப ரொம்ப குறைவான விலையை நிர்ணயிச்சதால விவசாயிகள் சம காண்டாயிட்டு அதை மாதிரி தகராறு பண்ணியிருக்காங்க. போக்குவரத்து, கூலி தொழிலாளர்களுக்கு தரக்கூடிய ஊதியம்னு எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு கரும்புக்கு 38 ரூபாய் தரோம்னு சொல்லியிருக்காங்க கொள்முதல் விலை. ஓகேவா, அரசு விவசாயிகள் கிட்ட வாங்கும் போது ஒரு கரும்புக்கு 38 ரூபாய் தரோம்னு சொல்லியிருக்காங்க. பட் விவசாயிகள் கிட்ட இந்த திமுக காரங்க கொடுத்த காசு எவ்வளவு தெரியுமா? வெறும் 25 ரூபா தான். இதனால ஒரு கரும்புக்கு கிட்டத்தட்ட 13 ரூபாய் விவசாயிகளுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. அடா பாவிகளா, கரும்பு விவசாயிகளை இப்படியா ஏமாத்துவீங்க, இப்படியா அவங்க வயித்துல அடிப்பீங்க?
ஓப்பன் மார்க்கெட்ல ஒரு கரும்போடைய விலையானது 38 ரூபாயில இருந்து 45 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஓகேங்களா? ஆனா அரசு விவசாயிகள் கிட்ட கொள்முதல் பண்றச்ச ஒரு கரும்புக்கு வெறும் 25 ரூபா மட்டும் தான் கொடுத்திருக்காங்க. வெறும் 25 ரூபா மட்டும் தான் கொடுத்து ஏமாத்திருக்காங்க. இதனாலதான் இந்த விவசாயிகள் ரொம்ப காண்டாயிருக்காங்க. கோவத்துடைய உச்சத்துக்கே போயிட்டு அங்க தகராறுல ஈடுபட்டிருக்காங்க. அதே நாமக்கல்ல பொங்கல் தொகுப்பு வழங்குறதுல திமுக ஊழல் பண்ணிருக்குன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. நாமக்கல்ல இருக்கக்கூடிய பள்ளிப்பாளையத்துல கரும்புகளை ஏத்திட்டு போன லாரிகளை மடக்கி சாலை மறியல் பண்ணிருக்காங்க. இந்த விவகாரங்கள்லாம் செய்தியா வந்துதா? எந்த நியூஸ் சேனலாச்சும் இந்த விவகாரத்தை குறித்து நியூஸ் பிட்ட போட்டாங்களா? இல்ல, போடவே இல்லை. எப்படி போடுவானுங்க? அது மட்டும் இல்லாம 4000 கரும்புகளை கொள்முதல் பண்ணா 400 கரும்புகளை ஃப்ரீயா தரணும் அப்படின்ற மாதிரி அரசு அதிகாரிகள் விவசாயிகள் கிட்ட கோரிக்கையா வச்சிருக்காங்க. கோரிக்கைலாம் கிடையாது, மிரட்டி இருக்காங்க. அந்த விஷயத்தை எடுத்து சொல்லி அந்த விவகாரத்துக்காக தனியா கரும்பு விவசாயிகள் போராட்டம்லாம் பண்ணிருக்காங்க. ஒரு பக்கம் என்னடானா கரும்பு விவசாயிகள் கிட்ட லஞ்சம் வாங்குறானுங்க, கமிஷன் வாங்குறானுங்க, இலவசமா இவ்வளவு கரும்புகளை கொடுக்கணும்னு சொல்லி வாங்குறானுங்க. இதெல்லாம் போதாதுன்னு இந்த பக்கம் பேசின ரேட்டை கொடுக்காம அடிமாட்டு ரேஞ்சுக்கு பொருட்களை வாங்கி விவசாயிகளை ஏமாத்திருக்கானுங்க. அடிமாட்டு ரேஞ்சுக்கு காசை கொடுத்துருக்கானுங்க. ஏன்டா இந்த அளவு காசை பொருளை அடிச்சு அடிச்சு சேர்த்து வச்சு என்னதாண்டா பண்ண போறீங்க? இந்த கர்மாலாம் உங்களை மட்டும் இல்லாம உங்க தலைமுறையுமே வந்து அடிக்குமேடா, இதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களாடா? இதே திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்னெல்லாம் சொன்னாங்க? நாங்க விவசாயிகளை பாதுகாப்போம், விவசாயிகளுக்காக தான் இந்த ஆட்சியே இருக்கும், விவசாயத்தை மையப்படுத்தி தான் நாங்க ஆட்சி அதிகாரத்தையே கொடுக்க போறோம். ஆனா இந்த திமுக அரசு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணாங்க? இப்ப ஆட்சியே முடிய போகுது, 5 வருஷம் ஆக போகுது. பட் இந்த திமுகவினுடைய கல யதார்த்தம், அவங்களுடைய ஆட்சியின் கல யதார்த்தம் எப்படி இருக்கு? கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல, இவ்வளவு காசு கொடுக்குறோம்னு சொன்னதுங்க அதையும் கொடுக்கல, மக்களை ஏமாத்துறீங்க, விவசாயிகளை ஏமாத்துறீங்க, அவங்கள அடிச்சு வயிற்றுல அடிச்சு காசை புடுங்குறீங்க, பொருட்களை புடுங்குறீங்க. போன வருஷம் ஆகஸ்ட் மாசம் ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. அந்த அறிக்கையின்படி பாத்தீங்கன்னா திமுக கொடுத்த 505 தேர்தல் வாக்குறுதிகள்ல வெறும் 13% மட்டும்தான் நிறைவேற்றிருக்காங்க. அதாவது 66 வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றிருக்காங்க. அதுவும் முழுமையா நிறைவேற்றல, ஓரளவு மட்டும் தான் நிறைவேற்றிருக்காங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 373 வாக்குறுதிகளை இந்த திமுக காரங்க நிறைவேற்றவே இல்லை. இந்த கரும்பு விலை நிர்ணயம் இருக்கு இல்லையா, நாங்க டன்னுக்கு 4000 ரூபாய் தருவோம் அப்படின்ற மாதிரிலாம் திமுக சொல்லியிருக்காங்க இல்லையா? திமுக சொல்லியிருக்காங்க, நாங்க அது மாதிரி வாக்குறுதி கொடுக்கல, நாங்க இப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இந்த திமுக காரங்க சொல்லுவாங்க. பட் திமுக உடைய தேர்தல் வாக்குறுதியில தெளிவா அந்த விஷயம் இருக்கு. டன்னுக்கு 4000 ரூபாய் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. பட் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா 4000 ரூபாய்லாம் தரவே இல்லை, வெறும் 3500 ரூபாய் தான் கொடுத்திருக்காங்க. இதுவும் ஆதாரத்தோட நிரூபிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்துல இருக்கக்கூடிய விவசாயிகள் உண்மையிலே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்றச்ச தமிழக விவசாயிகள் தான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க.
மற்ற மாநிலங்கள்ல விவசாயிகளுக்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் எல்லாமே ஃபர்ஸ்ட் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா விவசாயிகளுக்காக தான் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. பட் இந்த திமுக தேர்தல் வாக்குறுதிகள் மட்டும் அவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பட் அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா விவசாயிகளுக்காக ஒண்ணுமே பண்ணவே இல்லை, ஒண்ணும் பண்ணல. ஏங்க சாதாரணமா இந்த நெல் மூட்டைகளை பாதுகாக்கிறதுக்கு குடோனுங்க, அது கூட கட்டி கொடுக்கலங்க, இப்போ வரைக்கும் கட்டி கொடுக்கலங்க. மழையில நனைஞ்சு அந்த நெல் மூட்டையெல்லாம் இருக்கு இல்லையா, அது பயிரிடவே ஆரம்பிச்சிருக்கு. அப்ப நீங்களே பாத்துக்கோங்க இவங்க எவ்வளவு மோசமான ஆட்சியை கொடுத்துருப்பாங்கன்ட்டு. நெல் மூட்டைகள் மழையில நினைஞ்சு பயிரிடவே ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சாதாரண குடோனை கூட இவங்களால கட்டி தர முடியல. ஆனா பேசுறதை மட்டும் வாய் கிழிய கிழிய பேசுவாங்க. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றல, விவசாயிகளுக்கு பண்றோம்னு சொன்ன விஷயங்கள் எதுவுமே பண்ணவே இல்லை. தேர்தல் வாக்குறுதியை தவிர்த்து தனிப்பட்ட ரீதியில விவசாயிகளுக்காக சில விஷயங்களா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது எதுவும் பண்ணவே இல்லை. இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுல இருந்து இந்த திமுக காரங்க பண்ண ஒரே வேலை ஊழல், ஊழல் மட்டும்தான். இந்த திமுக அரசு விவசாயிகளை புறக்கணிக்கல, ஓகேங்களா, புறக்கணிக்கல. இவங்க ஏமாத்திருக்காங்க, நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.